இந்த குழந்தையை நாங்கள் உமக்கென்று பிரதிஷ்டை பண்ணுகிறோம். இந்த பிள்ளை ஒரு பரிசுத்தமான பிள்ளையாக, தேவனுக்கு பிரியமான பிள்ளையாக, ஒழுக்கமுள்ள பிள்ளையாய் வளர்ந்து தேசத்துக்கும் சபைக்கும் குடும்பத்திற்கும் ஆசீர்வாதமாய் காணப்படத்தக்கதாக இந்த குழந்தையை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். விசேஷமாக ஆண்டவரே, இந்த குழந்தை வீணா ஜாய் என்ற பேரோடு கூட பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே பிரதிஷ்டை பண்ணுகிறோம். வீணா ஜாய் என்ற இந்த குழந்தை தேவனுக்கு பிரியமாய் வளர்ந்து தேவனுக்கு சாட்சியாய் காணப்படத்தக்கதாக சுகத்தோடும் பலத்தோடும் ஜீவனோடும் நல்ல ஞானத்தோடும் வளர்ந்து எல்லாவற்றிலும் சிறந்த பிள்ளையாய் காணப்படத்தக்கதாக சபையாரும் ஊழியர்களுமாக நாங்கள் சேர்ந்து ஆசீர்வதிக்கிறோம். அப்படியே நீர் இந்த குழந்தையை உமக்கு பிரியமான பிள்ளையாய் வளர்க்கத்தக்கதாக சந்தோஷுக்கும் சரண்யாவுக்கும் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த குழந்தையை காண கொடுத்த அவருடைய ஆண்டவரே தாத்தா பாட்டிமார்களுக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அவர்கள் தங்களுடைய சந்ததியை கண்டு சந்தோஷிக்க கொடுத்த இந்த கிருபைக்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா, நிச்சயமாக அந்த தாத்தா பாட்டி அவர்களுடைய குடும்பங்கள் ஒவ்வொன்றையும் கர்த்தர் ஆசீர்வதியும், உம்முடைய நாமத்தை மையப்படுத்தும். Jesus வின் மூலம் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமென். God bless.